ஐயோ ராமா, பங்களாதேஷில் ஜமாத்தே இஸ்லாமிக்காரன் இந்துக்களை அடித்து கொல்லறான். அவங்கள கடைங்களையும் வீட்டையும் தீ வச்சு கொளுத்துறான். அங்கே வாழ்கிற ரெண்டரை கோடி இந்துக்களை பார்த்து இந்தியாவுக்கு போங்கடான்னு சொல்லி அவங்க மேலே ஜிஹாத் செய்யறான். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஐரோப்பாவில் இருக்கிற கிறிஸ்தவன் அங்கே வாழ்கிற லட்சக்கணக்கான இந்துக்கள் மேலே வன்முறை செய்யறான், அடித்து கொல்லறான். அவங்கள பார்த்து இந்தியாவுக்கு போங்கடான்னு சொல்லி சிலுவை யுத்தம் செய்யறான். சரி, பங்களாதேஷ்காரனை பார்த்து, டேய், அங்கே வாழ்கிற இந்துக்கள் மேலே கையை வச்ச எங்கள் இராணுவத்துக்கிட்ட சொல்லி உன் மேலே பிரம்மோஸ் ஏவுகணையை விட்டு துவம்சம் செஞ்சிடுவோம் அப்படின்னு சொன்னாக்கா, பாகிஸ்தாரனும் சைனாக்காரனும் சேர்ந்துக்கிட்டு, மவனே இப்படித்தான் ஆப்ரேஷன் சிந்தூரில் சவடால் விட்ட, வாங்கி கட்டிக்கிட்ட, இன்னும் உனக்கு புத்தி வர மாட்டேங்குது. இப்போ பங்களாதேஷ் மேலே கையை வைக்கிறேங்கிற, வா, அருணாச்சலத்தையும் லடாக்கையும் நாங்கள் சுவாகா பண்ணிட்டோம். இப்போ பங்களாதேஷ் மேலே கையை வச்ச உன்னை உன்னுடைய வடகிழக்கு இந்தியாவை இணைக்கிற அந்த சிக்கன் நெக் கோழி கழுத்து இருக்குல்ல, அதை முறித்து வடகிழக்கு இந்தியாவை சுவாகா பண்ணிடுவோம். அப்புறம் பங்களாதேஷு அகண்ட பங்களாதேஷம் மாறிடும், ஜாக்கிரதை அப்படிங்கிறான். அமெரிக்காக்காரனை பார்த்து, மவனே அங்கே இருக்கிற இந்துக்கள் மேலே கையை வச்ச உன் மேலே எங்களுடைய அக்னி ஏவுகணையை விட்டு அணுகுண்டை போட்டு அட்ரஸ் இல்லாமல் செஞ்சிடுவோன்னு சொன்னாக்கா, டேய் அடிமைப்பாயல, உனக்கு அவ்வளவு தெனாவட்டா? உன்னுடைய இராணுவ தளபதிங்க அம்பானி அதானின்னு சொல்லி அத்தனை பேரையும் நாங்கள் விலைக்கு வாங்கிட்டோம். அவனுங்க பில்லியன் கணக்கான டாலருங்களை சுருட்டி இங்கே எங்கள் அக்கௌண்ட்டில் வச்சிருக்கான். ஒருத்தன் கூட ஒரு பட்டனையும் அமுத்த மாட்டான். எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவான். நாங்கள் பத்தே நிமிஷத்தில் ஜிபிஎஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி உன்னோட சேட்டலைட்டெல்லாம் சுட்டு தள்ளிடுவோம். ஒரு குட்டி ட்ரோன் கூட மேலே போவாது. அப்புறம் உன்னோட இந்தியாவை திராவிட நாடு, காலிஸ்தான், ஜீசஸ்தான், இஸ்லாமிஸ்தான்னு சொல்லி மூணே நாளில் பிரிச்சிடுவோம். உனக்கு நேபாளில் கூட அடைக்கலம் கிடைக்காது. அப்புறம் இஸ்லாமிஸ்தானோட கலிஃபா உன்னை திம்மி அடிமையாக அறிவித்து உன்கிட்ட இருந்து ஜஜியா வரி வசூலிப்பார், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி மிரட்டுறான்.
ஐயோ ராமா, உனக்காக எங்கள் ஐயா மோடி குஜராத்தில் ஆயிரக்கணக்கான முஸ்லீம்களை வெட்டி கொன்னார். உனக்காக பாபரி பள்ளியை இடித்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினார். உனக்காக எங்கள் ஐயா யோகி ஆதித்யநாத் முஸ்லீம்களோட வீடுங்களையும் கடைகளையும் புல்டோசரால் இடித்து தள்ளி பாகிஸ்தானுக்கு போங்கடான்னு விரட்டி விடுறாரு. உனக்காக நாங்கள் மணிப்பூரில் நூற்றுக்கணக்கான கிறிஸ்துவ தேவாலயங்களை இடித்து தள்ளணும். அங்கே இருக்கிற நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்களை வெட்டி கொல்லணும். உனக்காக இப்போ நடந்த கிறிஸ்மஸ் பண்டிகை அப்போ வடநாடு முழுக்க கிறிஸ்தவர்களுடைய தேவாலயங்கள், வீடுகள், கடைகள் பூந்து அடிச்சு நொறுக்கணும். ஐயோ ராமா, உனக்கு கண் இல்லையா, காது இல்லையா, வாய் இல்லையா? இந்த அநியாயத்தை தட்டி கேட்க மாட்டியா? அண்ணா, உங்களோட மன கஷ்டம் எனக்கு புரியுது. நீங்கள் தப்பாக நினைக்காட்டி நான் ஒரு கேள்வி கேட்கலாமா? ஆ, கேளுங்க. அதாச்சும் அண்ணா, இங்கே இந்தியாவில் வாழ்கிற முஸ்லீம்கள் மேலேயும் கிறிஸ்தவர்கள் மேலேயும் என்ன செஞ்சீங்க, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி என்ன செஞ்சீங்கன்னு நீங்களே உங்கள் வாயால் இப்போ சொன்னீங்க. அதை திருப்பி பொறுமையாக கேளுங்க. அப்போ பங்களாதேஷில் இருக்கிற ஜமாத்தா இஸ்லாமிக்காரனும் அமெரிக்காவில் இருக்கிற கிறிஸ்தவனும் உங்கள் மேலே ஜிஹாதும் சிலுவை யுத்தமும் செய்யாமல் உங்களை மடியில் போட்டு கொஞ்சுவானா?